ஹாய் ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome back to நம்ம ஊர் லஞ்ச் பாக்ஸ். இன்றைக்கி நம்ம சேனலில் பார்க்க போகிற ரெசிபி பார்த்திங்க அப்படின்னா ரொம்பவே சுவையான ரொம்பவே டேஸ்டான செட்டிநாட் ஸ்டைலில் இறால் கிரேவி ரெசிபி தான் பார்க்க போகிறோம். ஸோ வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இது எப்படி பண்ணலான்னு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஒரு பேன் எடுத்துக்கோங்க. அதில் வந்து 2 டீஸ்பூன் அளவுக்கு எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதும் அரை டேபிள் ஸ்பூன் முழுமல்லி, அரை டேபிள் ஸ்பூன் சீரகம், சோம்பு, அப்புறமா கொஞ்சமாக பெப்பர், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா இதை வறுத்துக்கோங்க. இப்போது கொஞ்சமாக இதில் கூடவே கருவேப்பிலை சேர்த்துக்கலாம். அதுக்கப்புறம் 5லேருந்து 6 காஞ்ச மிளகா, நீல காஞ்ச மிளகா எடுத்திருக்கேன். நீங்கள் குண்டு காஞ்ச மிளகாவும் எடுத்துக்கலாம். எடுத்துகிட்டு இந்த மாதிரி நல்லாவே வந்து சாட்டே பண்ணிக்கோங்க. அப்புறம் ஒரு துண்டு இஞ்சி, 5லேருந்து 6 பல் பூண்டு, அப்புறமா ஒரு 5லேருந்து 8 சின்ன வெங்காயம், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து நம்ம சாட்டே பண்ணி எடுத்துக்கோங்க. இது கூடவே பார்த்திங்கன்னா ஒரு தக்காளி பழம் நல்லா சாப் பண்ணி வந்து இது வந்து சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது நல்லாவே வந்து இப்போது சாட்டே பண்ணிக்கலாம். இப்போ தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கோங்க. இப்போ இது கூடவே வந்து பார்த்திங்கன்னா 1/2 டேபிள் ஸ்பூன் மஞ்சத்தூள், 1 டேபிள் ஸ்பூன் மிளகாய்த்தூள், 1 டேபிள் ஸ்பூன் தனியாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு இது கூடவே கொஞ்சமாக கொத்தமல்லி சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுடலாம். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். இப்போ இது கூடவே வந்து கொஞ்சம் கொஞ்சமாக தேங்காய் பீஸ் வந்து இது கூட சேர்த்துக்கோங்க. இப்போ இதை நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக மிக்சி ஜாரில் வந்து போட்டு அரைச்சி எடுத்துகிட்டு வந்துடலாம். இப்போ பாருங்கள், நல்லா ஃபைன் பேஸ்ட்டாக வந்து இந்த மாதிரி கன்சிஸ்டன்சியில் இருக்கணும். ஸோ இப்போ இதை வந்து சைடில் எடுத்து வச்சுருங்க. இப்போ திருப்பி அதே பேனில் வந்து கொஞ்சமாக எண்ணெய் சேர்த்துக்கலாம். எண்ணெய் நல்லா சூடானதுக்கப்புறமா கொஞ்சமாக கடுகு, சோம்பு, அதுக்கப்புறம் ஒரு பெரிய வெங்காயம் நல்லா பொடிசாக நறுக்குனது இதில் வந்து சேர்த்துக்கோங்க. சேர்த்துட்டு நல்லா வெங்காயம் நல்லா பொன்னிறமாக வர வரைக்கும் இதை சாட்டே பண்ணிக்கோங்க. அப்புறமா 5லேருந்து 6 பூண்டு, கொஞ்சமாக கருவேப்பிலை, இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா கலந்து விட்டுக்கலாம். அப்புறமா ஒரு காஞ்ச மிளகா, ஒரு பச்சை மிளகா இதுவும் சேர்த்துட்டு நல்லா வந்து கலந்து விட்டுக்கோங்க. அப்புறம் தேவையான அளவுக்கு உப்பு சேர்த்துக்கலாம். இது கூடவே வந்து கொஞ்சமாக மஞ்சத்தூள், அப்புறமா கொஞ்சமாக கரம் மசாலா, அப்புறம் கொஞ்சம் மிளகாத்தூள், இது எல்லாத்தையும் சேர்த்துட்டு நல்லா வந்து மிக்ஸ் பண்ணிக்கலாம். இப்போ நம்ம ஆல்ரெடி அரைச்சி வச்சுருக்கோம்ல பேஸ்ட், அது வந்து இதில் வந்து நம்ம சேர்த்துக்கலாம்.
சேர்த்துட்டு நல்லா மசாலோட பச்சை வாசனை போகிற வரைக்கும் நல்லா இதை வந்து கலந்து விட்டுக்கோங்க. இன்றைக்கி நம்ம இந்த பண்ணுற மெத்தட் வந்து பார்த்திங்கன்னா ரொம்பவே ஈஸி அண்ட் ரொம்பவே சிம்பிளான மெத்தட். ஸோ பாருங்கள், இப்போது எண்ணெய் நல்லா பிரிஞ்சு வந்துருச்சு மசாலாவில். இப்போ கொஞ்சமாக வந்து இதில் பெப்பர் பவுடர் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு நல்லாவே இதை கலந்து விட்டுக்கோங்க. இப்போ நம்ம ஆல்ரெடி வந்து நல்லா வாஷ் பண்ணி க்ளீன் பண்ணி வச்சுருக்க ப்ரான் வந்து இதில் வந்து சேர்த்துக்கலாம். நீங்கள் ப்ரானுக்கு பதிலாக சிக்கனுமே சேர்க்கலாம், அதுவுமே ரொம்பவே டேஸ்ட்டாக இருக்கும். சேர்த்துட்டு நல்லாவே வந்து கலந்து விட்டுக்கலாம். நம்ம எதுவுமே தண்ணி எதுவுமே சேர்க்க வேண்டாம், ஏன்னா இறால்லேருந்து வந்து தண்ணி ஆல்ரெடி வரும். ஸோ தண்ணி எதுவுமே சேர்க்காம 5லேருந்து 8 நிமிஷம் வரைக்கும் மூடி போட்டு மூடிடுங்க. ப்ரான் வந்து ரொம்ப ஓவர் குக் ஆகக்கூடாது, அது ரொம்ப இம்பார்ட்டண்ட்டான ஸ்டெப்ஸ், அதை நோட் பண்ணிக்கோங்க. அவ்வளோதான். இப்போ ஸ்டவ் ஆஃப் பண்ணிடலாம். நம்மளோட சூப்பரான இறால் கிரேவி வந்து ரெடி ஆயிடுச்சு. இந்த ப்ரான் கிரேவி வந்து டிஃபன் ஐட்டம்க்கு வந்து சைட் டிஷ்ஷாக ரொம்ப நல்லாயிருக்கும். பிரியாணி கூட தொட்டு சாப்பிட்லாம், அப்புறமா சாதத்து கூட கூட மிக்ஸ் பண்ணி சாப்பிட்லாம், ரொம்பவே சூப்பராக இருக்கும். இப்போ லைட்டாக கார்னிஷிங்க்கு வந்து கொத்தமல்லி போட்டு நான் ஆஃப் பண்ணிட்டேன். பாருங்கள், ப்ரான் எவ்வளோ சூப்பராக அண்ட் ஜூஸியாக வந்து குக் ஆகிருக்கு அப்படின்னு. ஸோ இந்த ரெசிபி வந்து கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். ரொம்பவே ஈஸியான ரெசிபி தான். ஸோ கண்டிப்பாக ட்ரை பண்ணி பார்த்துட்டு உங்கள் ஃபீட்பேக்கை மறக்காமல் கமெண்ட் செக்ஷனில் ஷேர் பண்ணுங்கள். உங்களுக்கு இந்த வீடியோ பிடிச்சிருந்துச்சுன்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். நம்ம ஊர் லஞ்ச் பாக்ஸ்க்கு சப்ஸ்கிரைப் பண்ண மறந்துடாதீங்க. Thanks for வாட்சிங்.